குந்தி மகாராணி நம்மளுக்கு சொல்றாங்க, ஜென்ம ஐஸ்வர்ய சுத ஸ்ரீபிகி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஜென்ம ஐஸ்வர்ய சுத ஸ்ரீபிகி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யார் ஒருத்தனுக்கு பெரிய பெரிய பிறப்பு நான் பிறந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, இல்ல எனக்கு நிறைய செல்வம் இருக்குன்னு நினைக்கிறாங்களோ, எனக்கு அதிகமான ஞானம் இருக்குன்னு நினைக்கிறாங்களோ, இல்ல நான் ரொம்ப அழகா இருப்பேன்னு நினைக்கிறாங்களோ, இந்த நான்கு குணங்கள் எனக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்களோ, அவங்க ஏதமான மதப்புமான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட நபர்களால நைவார்த்ததே அபிஹந்தும் வை தொம் அகிஞ்சன கோச்சரக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட நபர்களால உன்னை அடைவது அப்படிங்கிறது சாத்தியமற்றது. இந்த உலகத்துல எனக்கு இது எதுவும் சொந்தம் கிடையாது அப்படின்ற விஷயத்தை யார் ஒருத்தன் புரிஞ்சுக்கிறானோ அவன் தான் பகவானை அடைய முடியுமே தவிர, இந்த உலகத்தில் இருக்கலாம் எனக்கு சொந்தம் எனக்கு சொந்தம் சொல்லிட்டு இருக்கக்கூடியவங்களால பகவானை அடைய முடியாதுன்னு சொல்லி சொல்றார். சோ அதுக்கு பேரு பசுப்நாத் அப்படின்னு ஒரு அர்த்தம் கொடுக்குறார். இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா அபசுக். சுக் அப்படின்னா சோகம், அபசுக் அப்படின்னா சோகமற்றவன் அப்படின்னு அர்த்தம். சோகமற்றவன் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆத்மா சோகமற்றது. ஆத்மாவுக்கு எந்த விதமான சோகம் கிடையாது. உண்மையில இந்த ஆத்மாவுக்கு எந்த சோகமும் கிடையாது. ஆனா என்ன பண்றோம், நம்மளே தேவையில்லாம நிறைய சோகத்தை எடுத்து வச்சுக்கிட்டோம். வீட்டுல நம்ம சந்தோஷமா இருக்கலாம், ஆனா நம்ம சந்தோஷமா இருக்க மாட்டோம். என்ன பண்ணுவோம், எல்லாரும் கூட்டி உட்கார வச்சுப்போம். தேவையில்லாம ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி வேற மத்தவங்க கிட்ட என்ன பண்ணுவோம், கேட்டு தெரிஞ்சுப்போம் என்ன கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு, இல்லையா? வீட்டுல அமைதியா உட்காந்துருக்கலாம். அமைதியா நம்மளால உட்காந்துருக்க முடியல. ஃபோன் பண்ணி நீங்க எப்படி இருக்கீங்க, அவங்க கஷ்டத்தை சொல்ல ஆரம்பிப்பான். ஓ ஐயோ இப்படி கஷ்டப்படுறாங்களே. நிறைய பேர் இப்படி பாக்குறோம். எங்க வயசான எங்க தாத்தா பாட்டி கேட்டா அது கதை தெரியும். அவங்க என்ன பண்ணிருக்கலாம், கம்முன்னு அமைதியா ஒரு இடத்துல ரிட்டையரா உட்காந்துட்டாங்க. உட்கார்ந்த மட்டும் என்ன பண்ணலாம், உட்காந்து கிருஷ்ணாராமான்னு ஜபம் பண்ணிட்டு இருக்கலாம், இல்ல பாகவதம் கேட்கலாம், படிக்கலாம். அதை பண்ண மாட்டாங்க. ஃபோன் பண்ணுவாங்க, டெய்லி ஃபோன் பண்றது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி போயிட்டு இருக்கு, எல் எப்படி பிரச்சனை, அந்த பிரச்சனை என்னாச்சு, இந்த பிரச்சனை என்னாச்சு, கேள்வி கேட்கறது. அப்புறம் உட்காந்து கவலைப்பட்டு ஐயோ இப்படி போயிடுச்சு, ஐயோ இப்படி தேவையா உங்களுக்கு, இல்லையா? யார் எப்படி போனா நம்மளால நம்மளால அதை மாற்ற முடியுமா? ஒண்ணும் மாற்ற முடியாது. உட்கார்ந்து கவலைப்பட்டு இருக்குது. ஸோ இப்படி தேவையில்லாம இந்த ஆத்மா என்ன பண்ணுதுன்னா, இது என்னுடைய குடும்பம், இது என்னுடைய வீடு, இது என்னுடைய தொழில், இது என்னுடைய வியாபாரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு இவனே கஷ்டப்பட்டு இருக்கான். இந்த ஆத்மாவுக்கும் இந்த உலகத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இந்த ஆத்மா பகவானுக்கு சொந்தமானது. இந்த ஆத்மா பகவானோட சேர்ந்து என்னைக்கும் சந்தோஷமா இருக்க வேண்டியது. அதெல்லாம் விட்டுட்டு இந்த ஆத்மா என்ன பண்ண, இந்த உலகத்துக்கு வந்து தேவையில்லாத இந்த கஷ்டத்துல இல்லாத இழுத்து போட்டுக்கிட்டு தன் மேல தானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். சோ அது போல இங்க சொல்றாரு. சோ அப்படி யார் ஒருவன் இந்த ஆத்மாவுடைய உண்மையான தன்மையை, இந்த ஆத்மா சோகமற்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம இந்த உலகத்துடைய துன்பத்தில் ஈடுபட்டு இருக்கானோ அவனால் என்ன பண்ண முடியாது, இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள முடியாது சொல்லி சொல்றார். சோ அதனால இங்க சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட பரீட்சித் மகாராஜன் சொல்றார், சுவாமி நான் வந்து முக்தனா, நான் முமுக்ஷுவா, இல்ல நான் வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய லோகாயுதவாதியா, இல்ல இல்லைன்னா நான் வந்து பாபம் செய்யக்கூடியவனா, எனக்கு ஏன் இந்த கிருஷ்ண கதையை மறைக்கிறீங்க? ஏன்னா இந்த கிருஷ்ண கதையை இவங்க மூணு பேரும் கண்டிப்பா கேட்பாங்க. யார் கேட்பாங்க? நிவிருத்த தர்ஷர் உபகீயமானாது, இந்த உலகத்துல இருந்து விடுபட்டவர்கள் கண்டிப்பா கிருஷ்ண கதையை கேட்பாங்க. பவௌஷதா சோத்திர மனோபிராமாத், இந்த உலக துக்கத்துல இருந்து விடுபட நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களும் கிருஷ்ண கதையை கேட்பாங்க. அதே போல ஸ்ரோத்திர மனோபிராமாத், இந்த உலகத்தை அனுபவிக்க நினைக்கிறாங்க இல்லையா, அவங்க கூட என்ன பண்ணலாம், இந்த உலகத்துல வெறுமனே கிருஷ்ண கதை கேட்கறது நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்க கூட என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ண கதை கேட்பாங்க. அப்படி இல்லாம ரொம்ப பாவம் பட்ட ஜீவாத்மாக்கள் என்ன பண்ண மாட்டாங்க, கிருஷ்ண கதையை கேட்க மாட்டாங்க. நான் உண்மையில பாவப்பட்ட ஜீவாத்மாவா என்ன, எனக்கு கிருஷ்ண கதையை நீங்க இப்படி மறைச்சு சொல்றீங்க, ரொம்ப சுருக்கமா சொல்லிட்டீங்களே, நான் அவ்வளவு பாவப்பட்டிருக்கேன்னா கிடையாது, கண்டிப்பா நான் அப்படி பாவப்பட்ட ஜீவாத்மா கிடையாது, எனக்கு கிருஷ்ண கதையை சொல்லுங்க அப்படின்ற விஷயத்தை பரீட்சித் மகாராஜன் சொல்றான். அதுக்கப்புறம் சொல்ல ஆரம்பிக்கிறான், நான் ஏன் பாவப்பட்ட ஜீவாத்மா கிடையாது தெரியுமா? ஏன்னா என்னுடைய பிறவி அப்படிப்பட்டது, நான் வந்து அப்படிப்பட்ட பாண்டவர்களுடைய குலத்துல பிறந்தேன், எங்க குடும்ப வம்சத்தினுடைய குல தெய்வம் அந்த பகவான். பகவான் மட்டும் இல்ல, கிருஷ்ணர் மட்டும் இல்ல அப்படின்னா பாண்டவர்கள் ஒருத்தர் கூட மிஞ்சிருக்க மாட்டான் குருக்ஷேத்திர போர்க்களத்துல. குருக்ஷேத்திர போர்க்களத்துல அந்த கௌரவருடைய சைன்யம் அப்படிங்கிறது ஒரு பெரிய சமுத்திரத்தை போன்று இருந்தான். அந்த சமுத்திரத்தை கடந்து வர்றது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லாத விஷயம் பாண்டவர்களுக்கு. பெரிய சமுத்திரம் நமக்கு முன்னாடி இருக்கு, ஒரு பெரிய நதி ஓடிட்டு இருக்கு, அந்த நதியை கடந்து போகணும் அப்படின்னா கண்டிப்பா சாத்தியமே இல்லை. நதியை பார்த்தா நம்மளுக்கு எல்லாத்துக்கும் பயம் வர ஆரம்பிச்சிடும். நதி அவ்வளவு வேகமா ஓடிட்டு இருக்கு, கங்கை அப்படி வேகமா ஓடிட்டு இருக்கு. சோ அப்படிப்பட்ட நதியை பார்த்தா ஒருத்தர் பயம் வர ஆரம்பிச்சிடும். ஆனா அந்த நதியில ஒரு நல்ல கப்பல் வந்து நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த கப்பல் ஏறி உட்காந்துக்கிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டே என்ன பண்ணுவோம், சந்தோஷமா போயிட்டு இருக்கும். இதே அந்த கப்பல் இல்லை அப்படின்னா அந்த நதியில குதிச்சு எப்படி தத்தளிச்சுட்டு வெளில போகிற வழி தெரியாம இருந்துட்டு இருக்கும். சோ அது போல அப்படிப்பட்ட அந்த கௌரவர்கள் அப்படின்ற இந்த பெரிய சமுத்திரத்தை கிருஷ்ணருடைய பாத கமலம் அப்படின்ற ஒரு படகை கொண்டு ரொம்ப எளிமையா கடந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ கிருஷ்ணருடைய பாத கமலம் இல்லை அப்படின்னா எங்களுடைய குலமே அழிஞ்சு போயிருக்கும், இந்த பாண்டவ சைன்யமே அழிஞ்சு போயிருக்கும். சோ அப்படிப்பட்ட அந்த கிருஷ்ணருடைய பாதம் எப்படிப்பட்டது அப்படின்னா, இப்ப வந்து நம்ம ஒரு கப்பல்ல ஏறணும் அப்படின்னா அந்த கப்பல் என்ன பண்ணும், நமக்கு நதியை கடக்கிறதுக்கு இல்ல கடலை கடப்பதற்கு உதவி பண்ணும். ஆனா கிருஷ்ணருடைய பாதம் அப்படிங்கிற இந்த கப்பல் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த சமுத்திரத்தை சின்னது பண்ணிடுதான். அந்த சமுத்திரம் எப்படி போயிடுது அப்படின்னா, ஒரு பசுமாட்டு ஒரு சின்ன கண்ணுக்குட்டியுடைய கால் குழம்பு இருக்கு இல்லையா, வந்து ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கு. ஸோ நல்லா மழை பெஞ்சு ஆஹ் மண்ணெல்லாம் கொல கொல கொலன்னு இருக்கு. ஸோ அப்படி ஈரப்பதமா இருக்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னா அதுல சின்ன கண்ணுக்குட்டி கால் வைக்கும். அந்த கால் வைக்கும் போது அதுல சின்ன ஒரு குழி ஏற்படும். அந்த குழியில வந்து தண்ணி தங்கும், மழை தண்ணியும் தங்கும். தண்ணி தங்குச்சு அப்படின்னா அந்த தண்ணி எவ்வளவு பெருசு இருக்கும், ரொம்ப சின்னதா இருக்கும். அந்த தண்ணியை ரொம்ப சீக்கிரமா தாண்டி போயிடலாம். ஸோ அது போல இந்த கிருஷ்ணருடைய பாதம் அப்படிங்கிற இந்த படகு என்ன பண்ணுது அப்படின்னா, இவ்வளவு பெரிய சமுத்திரத்தை ஒரு சின்ன கண்ணு குட்டியில கால் குழம்புல எவ்வளவு பெருசு இருக்கும் அந்த மாதிரி அந்த சன் தண்ணியை சின்னதை பண்ணிடுது. சமுத்திரம் பெருசாகல, சமுத்திரம் சின்னதாகி போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா கிருஷ்ணருடைய பாதம் அவ்வளவு பெருசு இருக்கா.
கிருஷ்ணனுடைய பாதம் வந்து எப்படிப்பட்டிருந்தா இந்த கரையில இருந்து அந்த கரை வரைக்கும் இருக்கா. சோ அதனால இந்த கிருஷ்ணனுடைய பாதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமா தாண்ட முடிஞ்சது. இல்லைன்னா பீஷ்மரை போன்ற திமிங்கலங்கள்லாம் அந்த கௌரவர்களுடைய சைன்யத்தில் இருந்தாங்க. அவர்களை தாண்டி வர்றது, பீஷ்மர் துரோணரை தாண்டி வர்றது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லை. பீஷ்மர்கிட்ட போய் கேட்கிறாங்க, உங்களுக்கு எத்தனை நாள் ஆகும் கௌ பாண்டவர்களை அழிப்பதற்குன்னு சொல்லி கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, எனக்கு ஒரே ஒரு பானம் போதும்னு சொல்லி சொல்றாரு. ஒரு பானம் போதும் பாண்டவ சைன்யம் மொத்தத்தை அழிச்சிடும்னு சொல்லி சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒரு பீஷ்மர். சோ அப்படிப்பட்ட பீஷ்மரை தாண்டி வரணும் அப்படின்னா கிருஷ்ணனுடைய உதவி இல்லை அப்படின்னா அவங்களால தாண்டி வந்திருக்க முடியாது. அதனால எங்க குல தெய்வம் சுவாமி அவரு, எங்க குலதெய்வத்தை பத்தி எனக்கு கண்டிப்பா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. குலதெய்வம் அப்படிங்கிறது அடுத்த பட்சம், எனக்கு முக்கியமான தெய்வம், என்னோட இஷ்ட தெய்வம் அவர் பகவான். காரணம் என்ன அப்படின்னா, நான் கர்ப்பத்துக்குள்ள இருக்கும் போது என்ன வந்து காப்பாத்தினார் இல்லையா? ஏன்னா இன்னைக்கு நான் ஒருத்தன் உயிரோட எங்க பரீட்சித்துன்னு ஒருத்தன் உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னா அது காரணம் என்ன, அந்த பகவான் தான். என்னை வந்து அஸ்வத்தாமன் என்ன பண்ணிட்டான், கொல்வதற்காக கர்ப்பத்துக்குள்ளாரே இந்த பிரம்மாஸ்திரத்தை விட்டார். சோ பிரம்மாஸ்திரம் உள்ள புகுந்து என்னுடைய உடம்பை கறிக்கட்டையா மாத்திடுச்சு. சோ அப்படி மாத்தும் போது பகவான் என்ன பண்றாரு, உள்ள வந்து எனக்கு அமிர்த வருஷம் பொழிந்து என்னை காப்பாற்றியவரே இந்த பகவான் தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்றார். இல்லைன்னா இந்த குடும்பத்துக்கு ஒரு சந்ததியே இல்லாம போயிடும். அதனால என்ன ஒரு ஆளாக மாற்றியதே அந்த பகவான் தான் அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ பகவான் என்ன பண்றாரு, உள்ள வந்து தன்னுடைய கதையை வச்சு சுத்தி என்ன பண்றாரு, அந்த பிரம்மாஸ்திரத்துடைய தாக்கத்தை போக்குறார். சோ அப்படிப்பட்ட அந்த பகவான் வந்து என்னை காப்பாத்துனதுனால கண்டிப்பா அந்த பகவானை பத்தி நானு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றேன்.